வந்தவாசியில் திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் ஊழியர் சங்கம் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தேரடியில் திருவண்ணாமலை மாவட்ட தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் ஊழியர் சங்கம் சார்பில் நடைபெற்ற கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு தமிழ்நாடு தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளரும் மாவட்ட சங்கத்தின் தலைவர் உதயகுமார் தலைமையில் நடைபெற்றது. இணைப்பு சங்க பொதுச் செயலாளர்கள் பத்ராச்சலம், யுவராஜ், சீனிவாசன், ஓய்வு பெற்ற ஊழியர் சங்கத்தின் தலைவர் ஜோதிமணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். துணைத் தலைவர்கள் குணசேகரன், சீனிவாசன், செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, பொருளாளர் சங்கர், இணை செயலாளர்கள் வெங்கடேசன், கோவிந்தசாமி, உதவி செயலாளர்கள் பச்சையப்பன், மூர்த்தி, கார்த்திகேயன் மற்றும் ரமணி, சாமுண்டீஸ்வரி உள்பட ஏராளமானோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பினர். கே பி புதூர் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தின் அலுவலக ஊழியர்களின் சம்பளத்திற்கு கடந்த எட்டு மாத காலமாக அனுமதி வழங்காமல் அலட்சியம் செய்யும் கூட்டுறவு சார்பதிவாளர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களில் விவசாயிகளுக்கு வழங்கப்படுகின்ற கடன்கள் தொடர்பாக பல்வேறு பணிகளுக்கு மத்திய கூட்டுறவு வங்கியின் கள மேலாளரை சந்தித்து அனுமதி பெறுவதற்கு கடன் சங்க ஊழியர்கள் எழுபது கிலோமீட்டர் சென்று மணிக்கணக்கில் காத்திருக்க வேண்டியுள்ளதால் இதனை தவிர்க்குமாறும் கடன் சங்க பணிகள் பாதிக்கப்பட்டன. இத்தகைய நடைமுறையினை மாற்றி பழைய நடைமுறையினை பின்பற்றி கள மேலாளர்கள் பணிபுரிய அனுமதிக்கப்பட வேண்டும் என்றும், ஊழியர்களின் போக்குவரத்து போன்ற பல்வேறு இடர்பாடுகளை கருத்தில் ஏற்கனவே ஆய்வுக் கூட்டங்கள் நடைபெற்ற இடங்களில் வந்தவாசி, செய்யார், போலூர் மற்றும் செங்கம் ஆகிய இடங்களில் உள்ள கள மேலாளர் அலுவலகத்தில் ஆய்வுக் கூட்டங்கள் நடத்த வேண்டும் என்றும், தொடக்க கூட்டுறவு கடன் சங்கங்களின் கணினியில் அன்றன்றைய கணக்குகள் முடிக்கும் வகையில் மைய வங்கியில் தனி உதவியாளர் கடன் பிரிவுக்கு நியமனம் செய்து கடன் சங்க பணிகளை செய்து முடிக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், இது தவிர பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முழக்கங்கள் எழுப்பி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் செய்தனர். முடிவில் பொதுச் செயலாளர் மாசிலாமணி நன்றி கூறினார்.